Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம அமாவாசை அன்று இந்த பொருளை உங்க வீட்டு வாசலில் வைத்தால் கடன், கஷ்டம், பாவம், கிரக தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படின்றது ஒரு சக்தி வாய்ந்த நாள். அன்றைய தினம் நம்ம வந்து ஏதாவது ஒரு பரிகாரமோ வழிபாடோ செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு சக்தி வந்து பல மடங்கு அதிகம், நமக்கு பலனும் வந்து பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். அப்படி நம்ம இன்னைக்கு செய்ய போற இந்த ஒரு பரிகாரத்தினால நிச்சயமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நீங்க தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் கிடையாது, சனி தோஷங்கள் உள்பட அனைத்து கிரக தோஷங்களுக்கும் இது ஒரு அருமையான பரிகாரமாக இருக்கும். அது என்ன, எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு அமாவாசைக்குமே நம்ம வீட்லையும் சரி அல்லது கோவிலிலும் சரி நிறைய பூஜைகள் வந்து செஞ்சு வணங்கணும் அப்படின்னா அந்த பலனே வந்து உங்களுக்கு பல மடங்கு பெருகும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போங்க. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, முருகராக இருந்தாலும் சரி, அம்மனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் ஒரு தீபமாவது ஏற்றி வச்சுட்டு நீங்க வந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். அது மாதிரி இந்த கார்த்திகை அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம் கார்த்திகை. அந்த மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை விசேஷமான அமாவாசையாக பார்க்கப்படுகின்றது. நவம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இந்த அமாவாசை வந்து வருது. இன்றைய தினம் நீங்க வந்து இந்த அற்புதமான ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த கார்த்திகை மாத அமாவாசைக்கு தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. எந்த அமாவாசைக்கு வேண்டுமானாலும் இந்த தொடர்ச்சியா நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்க எப்பேற்பட்ட கடன், எனக்கு வந்து லட்சக்கணக்கில் கடன் இருக்கு, கோடிக்கணக்கில் கடன் இருக்கு அப்படின்னாலும் இதை நீங்க தொடர்ந்து செய்து வர வர அந்த கடன்கள் எல்லாமே வந்து தீர்ந்துரும். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள், கஷ்டங்கள், வீட்டுல ஒரே கஷ்டமா இருக்கு, ஒரு தரித்திரமா புடிச்ச மாதிரியே இருக்கு, நம்ம என்ன யாருக்கு என்ன பாவம் செஞ்சோன்னே தெரில அப்படின்னா நிறைய பேர் புலம்புவாங்க. நீங்களாம் இதை வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்யுங்க. இந்த கடவுளின் அனுக்கிரகத்தாலும் உங்க முன்னோர்களின் அனுக்கிரகத்தாலும் நீங்க செய்த அந்த பாவங்கள் யாவும் காணாமல் போகும். அது மட்டும் கிடையாது, அந்த கிரக தோஷங்களும் காணாமல் போகும். இப்போ வந்து இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு இரவு நீங்க சாப்பிட்டுட்டு தூங்குவதற்கு முன்பாக நீங்க என்ன செய்யணும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், அது வந்து வெள்ளை சர்க்கரையாக இருக்கலாம், நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், வெல்லமாக இருக்கலாம், அச்சு வெல்லமாக இருக்கலாம், கல்கண்டாக இருக்கலாம், அல்லது பனங்கற்கண்டு, இந்த மாதிரி கருப்பட்டி, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஸ்வீட், எந்த ஒரு இனிப்பு இருக்கோ அதில் வந்து ஒரு கை வந்து எடுத்துக்கிறங்க.
அதை கொண்டு போய் உங்கள் வெளி வாசல், அந்த மண் தரை இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெளி வாசலில் அதை ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. இவ்வளோதான். அதுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பூஜை அறைக்கு போய் நீங்கள் வந்து இதை உள்ளங்கையில் வச்சுட்டு, அது என்ன இனிப்பாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டிலேருந்து எடுத்ததாக இருக்கணும், வச்சுட்டு நல்லா சாமியை வந்து வேண்டிக்கிறங்க. வேண்டிக்கிட்டே நான் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்க வேண்டும், எனது கடன் பிரச்சனை நீங்க வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய அந்த கிரக தோஷங்கள் யாவும் நீங்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிட்டு அதை கொண்டு போய் ரெண்டு பக்கம் வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. இதை ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த பரிகாரம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அதை அதை எதுவுமே நீங்கள் அதுக்கப்புறம் பண்ண வேண்டாம். அந்த இரவு வந்து ஏதாவது உயிரினங்கள், ஈ, எறும்பு இதெல்லாம் வந்து அந்த இரை தேடி வரும் பொழுது இதை வந்து எடுத்து சாப்பிடும். அந்த மாதிரி அந்த ஜீவராசிகள் வந்து நீங்கள் அது வந்து நம்ம அந்த ஜீவராசிகளுக்கு தானம் செய்ததற்கு த சமம். இப்போ மனுஷங்களுக்கு தானம் செஞ்சால் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு செய்வோம். ஆனால் இந்த சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கில் இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த உணவு வந்து ஒரு நூறு ஜீவன்களாவது அதை வந்து கண்டிப்பாக சாப்பிடும். இந்த அமாவாசை அன்னைக்கு உங்கள் பேரை சொல்லி ஒரு நூறு ஜீவராசிகள் வந்து உணவு பசியாறுது அப்படின்றது எவ்வளோ ஒரு பெரிய புண்ணியத்தை வந்து உங்களுக்கு சேர்க்கும் தெரியுமா? அதனால் இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக நீங்கும். இந்த ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த சனி கிரகத்தினால ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பீங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி நிறைய உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லாமல் இருக்கும். நீங்களாம் கண்டிப்பாக இதை வந்து செய்யுங்க. அந்த சனி தோஷங்கள், மற்ற கிரகங்களின் தோஷங்கள் நீங்கும். முன்னோர்களின் சாபமோ தோஷமோ, முன்னோர்களின் அந்த ஒரு மனதிற்குள் வந்து நம்மளை பற்றி ஏதாவது தவறாக நினைத்தால் கூட அந்த பாவத்தை, அது வந்து பெரிய பாவம், நம்ம முன்னோர்களை வந்து நம்ம வந்து வருத்தப்பட வைப்பது, அந்த பாவத்தையும் இந்த ஒரு எளிய பரிகாரம் வந்து போக்கும். அதனால் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்க வீவர்ஸ். நம்ம வந்து எப்போவுமே ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் சொல்லி கொடுப்போம். அதில் ஒன்று தான் இது. ஆனால் இதனுடைய சக்தி ரொம்ப ரொம்ப அளப்பிற்கரியது. அதனால் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.